ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் அந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பட்டினம்பாக்கத்தில் இருக்குது இது. எங்களுக்கு இன்றைக்கி ஆக்சுவலாக ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி, அதனால் நாங்கள் இங்கே இங்கே போகலான்னு முடிவு பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக அப்படியே பட்டினம்பாக்கத்தில் இருக்கிற உங்கள் மீனவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பார்க்குறதுக்கு பயங்கரமாக ஃப்ரை பண்ணி செக் பக்கா வச்சுருந்தாங்க. நாங்களும் சாப்பாடு தான் மீல்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். எக்ஸலண்ட்டாக இருக்குது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவான்டிட்டி லெவலில் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அந்த சின்ன கிண்ணம், அந்த கிண்ணம் எங்கே ஆர்டர் பண்ணாங்கன்னு தெரில. பட் எங்களுக்கு வந்து சாப்பாடு டேஸ்ட் வைஸ் எல்லாமே ஓகே தான். பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு குவான்டிட்டி இல்லை. பில் பார்த்தீங்கன்னா ஓகே தான். பட் ஆனால் எங்களுக்கு குவான்டிட்டி கம்மியாக இருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் வைஸ் ஓகே தான். உங்கள் மீனவன் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பட் நல்லா டேஸ்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பட்டினம்பாக்கத்தில் இருக்குது. பட்டினம்பாக்கம் அந்த பீச்சில் போயிட்டு பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் இதை சாப்பிடும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் இந்த பக்கம் வரும்போது கண்டிப்பாக இந்த கடையை மிஸ் பண்ணாமல் டேஸ்ட் பண்ணுங்கள். பில் ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் குவான்டிட்டி ரொம்ப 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 கம்மி. ஓகே, நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா சாப்பிடாதவங்க இங்கே போய் ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். Thank you my dear friends, bye.